ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஐந்தாம் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் அனுதின கன்மலை தேன் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம். பிலிப்பியர் நான்கு.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ம்
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
கர்த்தருடைய நாமம் மகிமை. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நான் பார்த்துக்கிடுதேன்னு சொல்லுகிறவர் நம்முடைய தேவன். ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை யாருமே சொல்ல முடியாது. சொன்னாலும் அது உண்மையாக இருக்குமா அப்படின்னா நம்ம அதை யோசிக்க வேண்டிய விஷயம் இருக்காது. எதுக்காவது ஒரு காரியம், பணத்துக்கு நீ கவலைப்படாதே நான் தாரேன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு காரியத்தை சொல்லலாமே தவிர ஒன்றுக்கு கவலைப்படாதே என்று சொல்லுகிற வார்த்தை யார்கிட்ட தான் இருக்குது அப்படின்னா இயேசுநாட்ட மட்டும்தான் உண்டு. அது நம்முடைய நம்முடைய கர்த்தரிடம் மட்டும்தான் அந்த வார்த்தையை நம்ம எதிர்பார்க்க முடியும். அவர் சொன்ன ஒன்றுக்கு எதுக்கும் இந்த கண்மலை தெரிவிச்சுக்கிட்ட அருமையான தேவனுடைய எதையோ நினச்சி கவலைப்பட்டு கலங்கி ஓத்தரப்படுத்தி மாத்தால போல தேவையில்லாதவைக்கெல்லாம் கடந்து மூச்சை கொடுத்து வேதனையோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. ஒன்றுக்கு கவலைப்படாத, கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஜோமன் அதான் சொல்லிங்க. ஒன்றுக்கு க எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதனால் தேவனுக்கு தெரியப்படுதுங்க. அவர் என்ன செய்வார்? நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார், நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார். நமக்கு என்ன செய்யணுமோ அவர் என்ன செய்வார்? அதான் மார்த்தாட்ட சொன்னார். மார்த்தா மார்த்தாளே அநேக காரியங்களை குறித்து கவலைப்படு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மார்த்தாளை போல் எதுக்கு எடுத்தாலும் சில பேர் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிரிக்கிறதுக்கே துட்டு கேட்பாங்க சில பேர். சில பேர் மனசில் எவ்வளோ கவலை இருந்தாலும் ஆண்டவரை நினச்சி தைரியமாக இருப்பார்கள். ஆனால் மார்த்தாள் இயேசுநாதரே வீட்டுக்குள்ளே இருக்கார். ஆனாலும் என்ன செய்தா? கடைசியில் அவரே குறை சொல்லிட்டா, உமக்கு கவலை இல்லையா அப்படின்ட்டு. இன்றைக்கி அநேகர் ஆண்டவரை குறை சொல்லுகிற திறமசாலிகளாக மாறிட்டு வராங்க. எதுக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் வேண்டாதையெல்லாம் நினச்சி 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 புலம்புறது, யார்ட்டையா போய் சொல்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தும். எசேக்கியா பாருங்கள், அவன் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனை வந்த போதும் தேவாலயத்துக்கு போய் ஆண்டவர்கிட்ட அவன் பிரச்சனையை சொன்னால் கர்த்தர் அவனுக்கு என்ன செய்தார்? அற்புதம் செய்தார். மன சமாதானத்தோடு அவன் என்ன செய்தான்? வாழ்ந்தான். அதனால் மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீண்ட ஒரு பேராகிராஃப்னு சொல்லலாம். பத்து வசனம், ஏறக்குறைய ஒரு பத்து வசனங்களை கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஆண்டவர் சொல்லியிருக்கார். காட்டு புஷ்பத்தை கவனித்து, காகங்களை கவனித்து பாருங்கள், ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள். சோத்திரம். அதனால் ஆண்டவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அங்கே மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றை வாசிக்க கேட்போம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
நீ என்ன தேடு, உனக்கு வேண்டியதை நான் என்ன செய்வேன், தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதனால் நீ எதுக்கு எவ்வளோ வேலையாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், உயர் பதவிகளாக இருக்கலாம், பொருளாதார தேவைகளாக இருக்கலாம், எதுக்கு இருந்தாலும் நீ கவலைப்படாமல் நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். அவர் நம்ம கூடவே இருந்து நமக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்து நம்முடைய கவலைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றி களிப்பையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் தந்து நிச்சயம் நடத்துவார். நாம் நல்ல பிதாவே, என்னுடைய கவலைகளெல்லாம் சுமந்த எங்கள் அன்பு தெய்வம், இந்த கர்மலத்தை நிகழ்ச்சியை கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு கேட்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. கவலையினுடைய முகாந்தரத்தை அறிந்திருக்கிறவர் அதையெல்லாம் மாற்றி ஆண்டவரே பரலோக நன்மை நான் நிரப்பி ஆசீர்வதி. இயேசுவின் நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலையை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.